ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் காராமணி கிரேவி எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க செய்முறையை பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த கிரேவி ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி கூட, ஹெல்த்தியான ரெசிபி இது. வாங்க செய்முறைக்குள்ளே போகலாம். ஒரு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு வாணலில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்குறதுனால இது இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும்போது நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். நான் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது காராமணி ஊற வச்சுருந்தா காராமணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன், இந்த காராமணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை காராமணி ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். இது நல்லா வதங்கின வர வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த காராமணி வேகிற வேகிற வைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி கரைசல் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா திரும்ப கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். பாருங்கள், இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை தேங்காய் பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. நல்லா எண்ணெய் சுற்றி நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டைமில் கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி.